வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் போகி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்னடா எல்லா நாளும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வீடியோ போடுறவன் இன்றைக்கி கொஞ்சம் வந்துட்டு டல்லாகிறேன்னு பார்க்காதீங்க. நான் இப்போ தான் வேலை முடிஞ்சு இப்படி உட்காந்துருக்கிறேன். ஏன்னா நான் நாளைக்கு பொங்கல்னு சொல்லி முதலாளிகிட்ட லீவு கேட்டு வாங்கியிருக்கிறேன். அவர் வந்துட்டு கொடுத்துருக்கிறாரு. நாளைக்கு நைட்டு 10 மணிக்கு தான் நான் வேலைக்கு போவேன். 3 மணி நேரம், 10 to 1, 3 மணி நேரம் வேலை செய்வேன். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய வேலையை வேறு ஒருத்தவங்க செய்கிறாங்கன்னு சொல்லும்போது அந்த வேலையை வந்துட்டு கடைசியில் ஃபினிஷிங்காக முடிக்கிறதுக்கு அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணணும். ஏதாவது பெட்டிங் நாளைக்கு ரொட்டி மாஸ்டர் செய்கிறதுக்கு ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நம்ம செஞ்சு வைக்கணும். அப்படின்னும் போது அதை நம்ம இருந்து செஞ்சால் தான் கரெக்டாக இருக்குன்றதுனால முதலாளி என்னை 10 மணிக்கு வர சொல்லியிருக்காரு. ஃபுல் டே வேண்டாம்ப்பா, ஒரு 3 மணி நேரம் கடைசியாக வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. நாளைக்கு நைட்டு 10 மணிலேருந்து நைட்டு 1 மணி வரைக்கும் இந்த வேலை. ஒரு நேரத்துக்கு 7:30 மணி வரைக்கும். நான் முடிஞ்ச வரைக்கும் லைவ் வர பார்க்குறேன். அப்புறம் இந்த நாள் பயணத்தை பற்றி பார்ப்போம். ஓகே, நாளைக்கு லீவுங்கிறதுனால தான் நான் இன்னும் வந்துட்டு போயிட்டு ரெடி ஆகாமல் உட்காந்துருக்கிறேன். மணி கூட 1:45 போகுது. ஓகே, நைட்டு 1:45 போகுது. நான் எங்கள் கடைக்கு பக்கத்தில் இருக்கிற துணி துவைக்கிற கடையில் இருக்கேன். ஏற்கனவே நான் உங்களுக்கு வந்து நிறைய டைம் காமிச்சிருக்கிறேன்ல இந்த கடையை. ஓகே, இந்த நாள் பயணம் ஜனவரி 13. இந்த நாள் நல்ல முறையில் முடிஞ்சுது. கடைசியாக முடிக்கும் போது கூட ஓனர்கிட்ட வந்துட்டு என்ன சொல்லி கேட்டாருன்னா, நான் வந்துட்டு முழு நேரம் லீவு கேட்டேன். உதாரணத்துக்கு ஒரு பையனை காமிச்சேன், என் கூட வேலை செய்யக்கூடிய ஒரு பையன், அவனும் இந்தியா தான். அப்போ நான் அவனை சொல்லி கேட்டேன், ஆனால் என்னென்ன அவனுக்கெல்லாம் கடைசியாக ஒரு நாள் முழுசாக லீவு கொடுத்தீங்க, எனக்கு ஒரு நாள் முழுசாக லீவு கொடுக்க மாட்டேறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், அவனே இத்தனை நாளாக வந்துட்டு எத்தனை அவன் வந்து 2 வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுது, அவன் இது வரைக்கும் லீவே எடுத்ததில்லை, நீ இப்போ தான் லீவ் எடுக்க போகிற, அவன் ஃபஸ்ட் டைமாக கேட்டான், அதனால தான் நான் முழு நேரம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா முழு நேரம் கொடுத்தா ஆள் பற்றாக்குறையாக இருக்கும். அந்த டைமிங் அடுத்தடுத்த அந்த வியாபார நேரத்தில் ஆள் குறையும். அப்போ வந்துட்டு பிஸ்னஸ்க்கு வந்துட்டு மற்ற வேலை செய்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் கஸ்டமர்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு. அதனால் கொடுக்க மாட்டாங்க. அவனுக்கு கொடுத்ததை நான் உதாரணப்படுத்தி கேட்டேன். அதனால் அவர் சொன்னார். அப்போ எனக்கு தோணுச்சு, ஏன் அவனால் முடிஞ்சது நம்மளால் முடியலன்னு சொல்லி. அப்போ நான் என் மனசில் நான் இதில் ஏற்கனவே நிறைய டைம் யோசிச்சிருக்கிறேன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அதை நான் அவர்கிட்ட வந்துட்டு கன்வெர்ட் பண்ணேன், மெசேஜ் எழுதி அனுப்பினேன். அது எப்படி தமிழ், இங்கிலீஷு, ஹிந்தி, மலாயி எல்லா லாங்குவேஜையும் நான் அப்படி தான் குழப்பி தான் பேசுவேன். அதே போல் இங்கிலீஷில் பேச ஆரம்பித்து அப்படியே கொலாப்ஸ் ஆகிருச்சு. ஏன்னா கடைசியான ஒரு டைம் அவருக்கு தமிழை வந்துட்டு இங்கிலீஷ்லேயே எழுதி அனுப்பினேன் அந்த ABCD வார்த்தையில். அது அவருக்கு புரியல, வாய்ஸ் மெசேஜ் அனுப்ப சொன்னார். அதனால் நான் இந்த டைம் எல்லாத்தையும் கலந்து எழுதி அனுப்பிட்டேன். அதனால் அவர் படித்து கரெக்டாக வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டார். என்ன அனுப்பிடுறதுன்னா, ஏன்னா நம்ம வந்துட்டு டெய்லர் ஃபீல்டில் இருந்துட்டு வந்துட்டோமா, இங்கே நிற்கணும் நடக்கணும், இந்த வேலை ரெஸ்டாரண்ட் வேலை, டெய்லர் வேலைங்கிறது அப்படி இல்லை, உட்காந்து தானே வேலை செய்கிறோம். ஃபேன் இல்லாமல் ஃபேன் இல்லாமல் டெய்லர் வேலை செய்ய மாட்டாங்க. அந்த இடத்துல ஃபேன் இல்லைன்னா வேலை செய்ய மாட்டாங்க, ஹெல்ப்பர் இல்லைன்னா வேலை செய்ய மாட்டாங்க. சிங்கர் டெய்லர்னால் ஒரு மரியாதையாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருந்துட்டு இங்கே வந்து நம்ம ரொட்டி மாஸ்டராக இருக்கிறோம். இந்த தொழிலை நான் குறைவாக சொல்லலை. இந்த தொழில் வந்துட்டு நான் இங்கே வந்து கஷ்டப்பட்ட காலத்தில் எனக்கு இந்த தொழில் தான் கை கொடுத்து என்னை வந்துட்டு இப்போ ஒரு வேலைப்பளு அதிகம் இல்லாமல் என்னை வந்துட்டு கடத்தி கொண்டு போய்ட்டுருக்குது. ஒவ்வொரு நாளும் இந்த ரொட்டி மாஸ்டராக நான் இருக்கிறதுனால தான் இங்கே என்னால் பயணிக்க முடியுது. 4 பேர் வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு பழகணும்னு நினைக்கிறாங்க கூட வேலை செய்யக்கூடியவங்க. இல்லைன்னா நம்மளை வந்துட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணிடுவாங்க, வேலை ப்ரெஷர். ஏன்னா அந்தளவுக்கு கடை பிஸியான இடம். மற்றவங்களும் எல்லாருமே ஹார்ட் ஒர்க்கர்ஸ் தான். நம்ம கொஞ்சம் வந்துட்டு புதுசாக வந்ததுனால அப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, புது பையங்கிறதுனால. அதுதான் என்னை வந்துட்டு காப்பாற்றுச்சு அந்த கஷ்டத்துலேருந்து. அதனால் இந்த வேலையை நான் குறைலாம் சொல்ல மாட்டேன். அப்படி நல்ல வேலையில் இருந்து அதை நான் கையில் வச்சு அதை நான் வந்துட்டு உணரலை. நான் நல்லா சம்பாதிச்சப்பவும் அதை நான் வந்துட்டு பயன்படுத்திக்கல. இப்போ நான் இந்த தொழிலையாவது கரெக்டாக வந்துட்டு பயன்படுத்திக்கிறேன்றதில் ரொம்ப சந்தோஷம். அதனால் இந்த வேலையை நான் தப்பாக சொல்லலை. இந்த வேலையில் வந்துட்டு ஹீட் இல்லை, வேர்க்கும்ல, அதுக்கு நான் சொல்ல வரேன். வேர்க்கும் ரொட்டி வீசும்போது அந்த வேர்வையில் வேலை செய்கிறோம். ஆனால் நான் டெய்லர் வேலை செய்யும்போது வேர்வைன்னா என்னென்னே தெரியாது. நம்ம நிழல்லே இருந்து அப்படியே இங்கேயும் நிழலில் தான் இருக்கிறேன், ஒரு கூலிங்கான இடத்துல இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலாக இருந்துச்சு. இங்கே வந்து மற்றபடி ஒன்றும் இல்லை. அதெல்லாம் நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் வந்துட்டு டெய்லர் ஃபீல்ட்லேருந்து வந்திருக்கேனா, அதனால் இந்த புது ஃபீல்டில் வந்தோடனே நான் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். அதனால தான் நான் அடிக்கடி லீவ் போட்டுக்கிட்டு இருந்தேன், உடம்பு முடியாமல் போய்ட்டு இருந்தது. ஆனால் நான் இங்கே மலேசியா வந்ததுலேருந்து ஒரு பெனிஃபிட் இருக்குண்ணா, இது போல் நான் வந்துட்டு என்னோடய will power என்ன, என்னோடய கெப்பாசிட்டி என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நானும் கிச்சனில் ஒரு பையன் வேலை செய்கிறான் அசரப்புன்னு சொல்லி, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தப்போ கிச்சனில் தான் வேலை செஞ்சேன். 3 நாளுக்கு மேலே என்னால் வேலை செய்ய முடியல. அப்போ எனக்கு ட்ரைனிங் கொடுக்கக்கூடியவன் அந்த பையன் தான் லீவ் எடுத்ததுக்கு உதாரணத்துக்கு காமிச்சது அந்த பையனை தான். அந்த பையன் தான் அதுக்கு முன்னாடி கிச்சனில் வேலை செஞ்சுருக்கான். அப்போ அவன் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தப்போ முடியல. அப்போ அவன் ஓனர்கிட்ட சொல்லிருப்பான்னு நானாக கெஸ் பண்ணுறேன், அவன் திறமை இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டான்னா என்னன்னு தெரில, என்னை மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இங்கிலீஷ் இதெல்லாம் பேசி அப்படி அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு தெரியும், அதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இங்கிலீஷ் எல்லாம் ஆர்டர் கொஞ்சம் கொஞ்சம் ஆர்டர் எடுக்கிறது, கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிறதெல்லாம் பார்த்து என்னை வெளியே எடுத்தாங்க. அப்போ வந்தப்போ வந்துட்டு இங்கிலீஷ் எதுவுமே தெரியாமல் எந்த ஒரு நாலேஜ் படிப்பறிவு அதிகமாக இல்லாத மாதிரி இருந்ததுனால அந்த பையனை உள்ளே அனுப்புனாங்க. ஆனால் போகும்போது இவன் என்னடா சொம்பையாக இருக்கிறான்னு நினச்சி தான் அனுப்புனாங்க. ஆனால் அவன் சிங்கம் மாதிரிங்க வேலையில். அவனை பார்த்தா எனக்கே நிறைய டைம் பொறாமையாக இருக்கும். நான் கூட சொன்னேன்ல, ஒரு டைம் காலையில் 5 மணிலேருந்து நைட்டு 1 மணி வரைக்கும் ஓட்டி பார்த்தான்னு சொல்லி, அவன் கூட நான் போய்ட்டு உதவி பண்ணேன்னு சொன்னேன்ல, அவன் தாங்க. நான் அவனை வந்துட்டு உதாரணத்தை சொல்லி இன்னார் போல் இருக்கணும்னு நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு வந்துட்டு அவர் ஓகேன்னு அனுப்பியிருந்தார். ஏன்னா அந்த பையன் உண்மையிலே அவனுக்கும் ஒரே சம்பளம் தான், எனக்கும் ஒரே சம்பளம் தான். என்னை விட வந்துட்டு லேகாக வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க லேசாக, நான் ஒரு மீடியமாக வேலை செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நானே நிறைய டைம் சொல்லிருக்கிறேன், எங்கள் கடையில் என்னை மாதிரி வேலை செய்கிறதுக்கு வேறு யாருமே இல்லாத மாதிரி அந்த நாள் அப்படி நான் வேலை செஞ்சு கடந்திருக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லிருக்கிறேன். ஆனால் அந்த கிச்சனில் வேலை செய்கிற பையன் இருக்கானே, வேலைன்னா அப்படி இருப்பான் அவன், நெருப்பு மாதிரி அவன். அவன் வேலையில் நீட்டாக இருப்பான். அதே நேரம் எப்படி முடியுது இந்த வயசில் அப்படிங்கிற மாதிரி, 23 வயசு தான், என்னோட 2 வயசு தான் சின்ன பையன். ஆனால் அவன் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கு, தனியாக இருக்கணும் கிச்சனில். ஆனால் அவன் வந்துட்டு அப்படி வேலை செய்கிறான். அவன் வேலையை நேசித்து சுத்தமாக எப்போ போனாலும் ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்ருக்கான். அவனை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது, அவனை மாதிரி இருக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன்.
ஓகே, நாளைக்கு நான் லீவு, நாளைக்கு நான் லைவுக்கு வர பார்க்குறேன். இந்த நாள் அவ்வளோதான் முடிஞ்சு. எப்பவும் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் இருந்துச்சு. இன்றைக்கும் கொஞ்சம் சண்டையாச்சு. என்னை வந்துட்டு ஒரு சிக்கலில் ஒரு மற்றவங்க கூட வந்துட்டு சண்டை மூட்டி விட்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. எல்லாத்தையும் உடச்சி எல்லாரையும் நேராக வச்சு சொல்லிட்டேன். இப்படி நான் இந்த மாதிரியான மனப்பான்மையில் நான் பேசலை, நாங்கள் வேறு விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க மொழிகள் வேறு வேறு. நான் தமிழ் பேசுகிறேன், நான் தமிழ் பேசுகிற ஆள்கிட்ட பேசுகிறேன்னா அவர் மலாயில் வேறு மாதிரி சொல்கிறாரு. அங்கே ஹிந்திக்கார பையங்கள்கிட்ட அவங்களுக்கு மலாய் தெரியும். அதை அப்படியே ஒரு கொலாப்ஸ் பண்ணுறாங்க அந்த மொழி தெரியாதனால. முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் நண்பர்களே. எனக்கு இன்னிலேருந்து ஒரு வெறி வந்துருச்சு. மலாய், சீனம் இந்த ரெண்டுத்தையும் கற்றுக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த மலேசியாவை விட்டு நான் போகிறேன் அப்படின்னும் போது எனக்கு மலாயும் சீனமும் கற்றுக்கணும். இந்த ரெண்டுத்தையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்தது சீனத்தையும் எழுதி எழுதி கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்தது இது வந்துட்டு ஒரு எண்ணம் இன்றைக்கி தோணியிருக்கு. பாப்பா முயற்சி பண்ணுறேன் கண்டிப்பாக. நம்மளோட அறிவை எப்பயுமே நம்ம வந்துட்டு முடக்கி போடக்கூடாது. ஏதோ ஒரு வகையில் அதை வந்துட்டு அதை நம்ம வளர்த்துக்கிட்டே இருக்கணும். ஓகே, அதுக்காக தான் இந்த தியானம் பண்ணுறேன்னு சொல்லி கூட முயற்சி பண்ணுறேன்னு சொன்னேன்ல, நான் தியானம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இந்த சீனம் மலாய் ரெண்டும் கற்றுக்கிறேன். போயிட்டு நான் திரும்ப வரும்போது நான் ஒரு பர்ஃபெக்டான ரெஸ்டாரண்ட் ஒர்க்கராக இருக்கணும். நான் அதுபோல் எல்லா வேலையும் நான் தெரிஞ்சுக்கிறேன், எல்லாத்தையும் நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் ரொட்டி மாஸ்டர், ஆனால் நான் வந்துட்டு சப்ளையராக வேலை செய்யக்கூடிய எல்லாத்தையும் நான் கற்றுக்கணும்னு நான் முயற்சி பண்ணுறேன். ஏற்கனவே கோரியும் போட்டு பழகணும், தண்ணியும் போட்டு பழகணும்னு நினச்சேன். தண்ணினா ஜூஸு, டீ இதெல்லாம் போட்டு பழகணும்னு நினச்சேன். சூழ்ச்சிகள் நிறைய இருக்குது, நம்மளால் பழக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டெய்லி டெய்லி ஏற்கனவே நம்மளை சுற்றி போட்டி பொறாமை அதிகமாக இருக்குன்னும் போது இது இன்னும் அதிகமாகுது. எல்லோரும் நல்ல முறையில் நம்மள்ட்ட முகம் காமிச்சாலும் ஆனால் வந்துட்டு மனசுக்குள்ளே வந்துட்டு நம்ம முன்னேறி போகிறது பிடிக்கல. ஓகே, அதனால் அது கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் இதை வந்துட்டு நான் என்னோடய சொந்த நேரத்தில், என்னோடய ஓய்வு நேரத்தில் நான் என்னோடய மொபைல் மூலமாக வச்சு என்னோடய நேரத்தை நான் செலவு பண்ணி நான் கற்றுக்கிறேன்னும் போது அது யாருக்கும் தெரிய போகிறதும் கிடையாது, யாரும் அதை தடுக்க போகிறதும் கிடையாது, தடுக்கவும் முடியாது. அதனால் நான் வந்துட்டு இதை கற்றுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். நான் மொழியை மட்டும் கற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. எந்த ஒரு சூழ்ச்சியும் என் கண்ணு முன்னாடி ஏற்படுத்த முடியாது. ஏற்படுத்தினாலும் அதை நான் உடச்சி என்னால் பேச முடியும். நான் சூழ்ச்சி நடக்குதுன்னும் போது நான் பேசி புரிய வைக்கிறேன்னும் போது அது புரிஞ்சாலும் புரியாத மாதிரி பண்ணுவாங்க. அதுதான் வந்துட்டு இன்னும் கஷ்டமாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் ஆகும். ஓகே, மொழியை கற்றுக்கிறேன். மொழியை மட்டும் கற்றுக்கிட்டேன்னா நம்மள்ட்ட யாருமே வச்சுக்க மாட்டாங்க. வேலை ரீதியாக நம்ம எப்படின்னு காமிச்சாச்சு, மொழி ரீதியாகவும் நம்ம வந்துட்டு ஓரளவுக்கு அவங்களை ஈக்குவல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பண்ண முடியாது நம்மளை. ஓகே ஓகே நண்பர்களே, ஜனவரி 13 போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு பொங்கல், நாளைக்கு லைவுக்கு வர முயற்சி பண்ணுறேன். ஓகே, இந்த நாள் முடிஞ்சிச்சு, முடிஞ்சது முடிஞ்சது தான். இந்த நாளை குடிக்காமல் நான் கடந்திருக்கேன். இதோட 74 நாளை நான் தொடர்ந்து குடிக்காமல் கடந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஓகே, இந்த நாள் நான் யாரையும் காயப்படுத்தலை, என்னை காயப்படுத்தினவங்களையும் நான் மன்னிக்கிறேன். ஓகே, இந்த நாளோட அவங்கள நான் மன்னிக்கிறேன். இதுக்கப்புறம் நான் சுத்திகரிப்பு தியானம் பண்ணால் தான் சுத்தமாக வாஷ் அவுட் ஆகும். மன்னிக்கிறேன்னு ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாதுங்க. அந்த சுத்திகரிப்பு தியானத்தை நான் பண்ணால் தான் ரொம்ப ரிலாக்ஸாக லேசாக ஃபீல் ஆகும் மனசு. அதுக்கப்புறம் பிரார்த்தனை பண்ணிட்டு நான் தூங்கிடுவேன். சாப்பாடு கட்டியிருக்கிறேன், சாப்பாடு இது நான் வேலை செய்ய பக்கம் இருக்கிறேன். சரி, ஓகே நண்பர்களே, நாளைக்கு சந்திப்போம். நாளைக்கு லைவில் முடிஞ்ச வரைக்கும் வர முயற்சி பண்ணுறேன். Okay, happy Pongal. Okay, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஓகே, பாய்.